மனுஷனாயா அவன் அப்படிங்கிறதுக்கும் ச்சே என்ன மனுஷையா அப்படிங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு. என்ன வேறுபாடு? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் அப்படின்னா தகுதியானவர், நேர்மையானவர்னு அர்த்தம். தகவிலர் அப்படின்னா நேர்மையற்றவர், ஒழுக்கம் கெட்டவர்னு அர்த்தம். எச்சம்னா அவர் விட்டு செல்ற பெருமைகள் இல்ல சிறுமைகள். ஒருத்தர் போற்றுதலுக்குரிய தகுதி வாய்ந்த மனிதரா அல்லது கீழானவரா அப்படிங்கிறத அவர் விட்டு செல்லும் எச்சமாகிய தான தர்மங்கள், சேவைகள், அறப்பணிகள், திருப்பணிகள், எழுதிய நூல்கள், உருவாக்கிய அமைப்புகள், பங்களிப்பாற்றிய கலைகள் போன்றவையே தீர்மானிக்கின்றன. ஒருத்தனுடைய செயல்களால அவனுடைய மறைவுக்கு அப்புறம் கூட நிலை பெற்றிருக்கும் புகழ்தான் தீர்மானிக்குது. எச்சம் அப்படிங்கிறதுக்கு ஒருவர் பெற்ற பிள்ளைகள் அப்படின்னு கூட சில சான்றோர்கள் பொருள் சொல்றாங்க. ஒருவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அவருடைய வாரிசுகளை கொண்டே கணிக்கலாம் என்பார் உளர். அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்குன்னு நம்ம ஊர்ல ஒரு சொல்லப்படை உண்டு. நமக்கென எச்சத்தை உருவாக்க முடியாவிட்டாலும் நம் பெற்றோரின் புகழுக்கு களங்கம் வராமல் நடந்து கொள்வது அவசியம்.